வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. வாங்க மாலை மலர் சினிமா செய்திக்குள்ள போகலாம். எதிர்ப்புகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நடிகை சமந்தா. இந்திய திரையுலகில் பிரபல நடிகையான சமந்தா தயாரிப்பாளராகவும் அறிமுகமாகி சுபம் என்ற படத்தை தயாரித்தார். படம் திரைக்கு வந்து சுவையான விமர்சனங்களை பெற்று எதிர்பார்த்த வெற்றியை அடையவில்லை. தொடர்ந்து புதிய படங்கள் மற்றும் வெப் தொடர்களில் நடித்து வரும் சமந்தா ஆன்லைன் ட்ரோல் குறித்து அளித்த பேட்டியில் கூறியதாவது: சோசியல் மீடியாக்களில் உண்மையாக இருப்பது முக்கியம் என நான் நினைக்கிறேன். அனைத்து விஷயங்களில் இருந்தும் பாதுகாப்பான தூரத்தை வைத்திருப்பது முக்கியம். வலைதளங்களில் வெளியாகும் பாராட்டுகளை நான் ஏற்றுக்கொள்வது என்றால் ட்ரோலிங் மற்றும் எதிர்பார்ப்புகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் வாழ்க்கையில் சமூக ஊடகங்களும் நேர்மையான தாக்கத்தை ஏற்படுத்தியது. சமூக வலைதளங்களை நாம் அதிகம் மதிக்கும் நபர்களை கண்டுகொண்டேன். அவர்கள் என் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பெரிதும் உதவினர். எனவே சமூக வலைதள கருத்துக்களை மோசமானது என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் சோசியல் மீடியாக்கள் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக கட்டுப்படுத்திவிடக் கூடாது. நான் இனி ஒரே நேரத்தில் ஐந்து படங்களில் நடிக்கப் போவதில்லை. நான் உணர்ந்த ஒரு விஷயம் என்னவென்றால், நடிப்பதற்கு முன் நான் என் உடலை கேட்க வேண்டும். எனவே நடிக்கும் படங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளேன். உடல் நல பிரச்சனை ஏற்படும் வரை உங்களுக்கு நூறு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை மட்டுமே இருக்கும், அதுதான் உடல்நல பிரச்சனை என்று ஒரு பழமொழி உண்டு. வாழ்க்கையில் உள்ள அனைத்து என் உடல் நலத்தை கவனித்துக் கொள்வதை நோக்கி செல்கின்றன. வெளிப்படையாக சொல்ல போனால் என் வாழ்க்கை தற்போது மிகவும் எளிமையான வாழ்க்கையாக இருக்கிறது என்று அவர் கூறியுள்ளார். அடுத்தது பாருங்க, ரஜினி அவர்களுக்கு பீடி பற்ற வைத்தால் என்ன? அமீர்கான். அதானே பீடி பற்ற வைத்த, ஆமாம், அமீர்கான். ரஜினி அவர்கள் நடிப்பில் கடந்த பதினாலாம் தேதி திரைக்கு வந்த படம் கூலி படத்தில் நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், அமீர்கான் உள்பட பலர் நடித்திருந்தனர். படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் ரஜினி அவர்கள் அமீர்கான் பீடி பற்ற வைத்து விடுவது போல் காட்சி இருந்தது. இந்த காட்சியை பலர் விமர்சித்து இருந்து வெளியிட்டிருந்தனர். இவ்வளவு பெரிய பாலிவுட் நடிகரை அழைத்து வந்து ரஜினிக்கு பீடி பற்ற வைக்க வைத்து விட்டார் லோகேஷ் கனகராஜ் என தெரிவி ஆமாம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கருத்து தெளி வெளியானது. அது மட்டுமின்றி முக்கியத்துவம் இல்லாத கதாபாத்திரத்தில் அமீர்கான் என நடிக்க ஏன் நடிக்க சம்மதித்தார் எனவும் கேள்வி எழுப்பினார். விமர்சனங்களுக்கு பதிலளித்த அமீர்கான் அவர்கள், ஆமாம், கூலி படத்தில் ரஜினி அவர்களுக்கு பீடி பற்ற வைப்பது தான் எனது வேலை. அதை செய்வதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் படு தீவிரமான ர நல்ல ஒரு ரஜினி ரசிகர் ரசிகன். அவருடன் இணைந்து நடிப்பது எனது என்பது எனக்கு மிகப்பெரிய பெருமை என கூறினார்.
அவர் கூறினார். ஆனால் மறைந்த பிஜிலி ரமேஷுக்கு மட்டும்தான் ஒரு படத்தில் கூட சான்ஸ் கொடுக்கல. அவரும் அது கேட்டு கேட்டு அவரும் மறைஞ்சிட்டார். அவரும் இவர் நடித்த ஒரு ஆறு ஏழு படம் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ரிலீஸ் ஆச்சு ஒரு அஞ்சு படத்தில். அவரும் கேட்டு கேட்டு பார்த்து அவரும் நொந்து நூலாகி இறந்து போயிட்டார். அவங்களுடைய ஒரே பொண்டாட்டி நான் தாங்க. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, என் மனசில் பட்டது நான் சொல்லிட்டேங்க. இதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, தப்பாக பேசிட்டேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, உயிருள்ளவரை உஷா, அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, அந்த பாட்டெல்லாம் அவர் பாடுவார். நிறைய படம் பாடியிருக்காரு டி ராஜேந்தர் அவர் பாடியிருக்காரு. எம்மாடி ஆத்தாடிலாம் பாட்டெலாம் அவ்வளோ டுமா டுமா டுமாலாம் மியூசிக்லாம் அப்படி போடுவார். உயிருள்ளவரை உஷா உள்பட மீண்டும் வெளியாகும் டி ராஜேந்தர் அவர்களின் படம். சிம்பு அண்ணனுடைய அப்பா அவரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் தனது தனித்துவமான கதை மற்றும் வசனங்களால் ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்தவர் டி ராஜேந்தர் அவர்கள். இயக்கத்தில் உருவான படங்களில் அடுக்குமொழி வசனங்கள், பாடல்கள் அனைத்தும் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைந்தது. உயிருள்ளவரை உஷா, ஒரு தாயின் சபதம், ஒரு தலைராகம், மைதிலி என்னை காதலி, என் தங்கை கல்யாணி போன்ற படங்கள் திரைக்கு வந்து நூறு நாட்கள் கடந்து வெற்றி பெற்றதுடன் வசூலிலும் சக்கை போடு போட்டது. அவரது படங்களில் சிலம்பரசன் அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாவார். இந்நிலையில் டி ராஜேந்தர் அவர்கள் இயக்கத்தில் உருவான உயிருள்ளவரை உஷா உள்பட பல படங்களை அவரது டி ஆர் டாக்கீஸ் நிறுவனம் மீண்டும் வெளியிட இருக்கிறது. முதற்கட்டமாக டி ராஜேந்தர் அவர்கள், நளினி அவர்கள், சரிதா அவர்கள், ராதாரவி அவர்கள், கவுண்டமணி அவர்கள் நடித்த உயிருள்ளவரை உஷா திரைப்படம் நான்கு டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து உயிருள்ளவரை உஷா படம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு, என் டேட்டா பர்த்துங்க, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தாங்க பிறந்தேன். இந்த படம் டி ராஜேந்தர் தயாரித்த முதல் படமாகும். தனது காதல் மனைவி உஷா நினைவாக படத்திற்கு உயிருள்ளவரை உஷா என டி ராஜேந்தர் பெயர் வைத்திருந்தார். படத்தில் இடம்பெற்ற இடம்பெற்ற வைகை கரை காற்றே வைகை கரை காற்றே நில்லு வஞ்சி அவள் பார்த்தாய் சொல்லு அந்த பாட்டுங்க. கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு எந்திர லோகத்துக்கு சுந்தரி இதயமே கோவில் என்றேன் போன்ற பாடல்கள் இன்றும் எங்கள் மக்கள் மனதில் சிங்காரமிட்டு கொண்டிருக்கின்றனங்க. மேலும் மைதிலி என்னை காதலி, ஒரு தலை ராகம், என் தங்கை கல்யாணி, டி ஆர் சிலம்பரசன் கதாநாயகனாக அறிமுகமான காதல் அழிவதில்லை, சரவணா, இது நம்ம ஆளு, மோனிஷா என் மோனாலிசா, சொன்னால் தான் காதலா, சின்னஞ்சிறுவனாக கதையின் நாயகனாக டி ஆர் சிலம்பரசன் அவர்கள் நடித்த எங்க வீட்டு வேலன் போன்ற திரைப்படங்களும் மீண்டும் டி ஆர் டாக்கிஸ் வெளியிடுகிறார். இந்த திரைப்படங்களின் ப்ரொமோஷனுக்காக டி ஆர் டாக்கிஸ் ஒரு யூடியூப் சேனலாகவும் விரைவில் வெளிவருகிறது. இந்த தகவலை டி ராஜேந்தர் அவர்கள் இன்று நிருபர்களிடம் கூறியதாவது: அடுத்தது பாருங்க, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இணைந்த இணைந்த அர்ஜுன் அவர்களும் அபிராமி அவர்களும். அர்ஜுன் அபிராமி நடிச்சிருக்காங்க. ஒரு நல்ல படங்க, அது நல்லா இருக்குங்க. அதில் பிரகாஷ் ராஜ் தான் வில்லனாக இருப்பாங்க. ஆமாம், ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க அர்ஜுன் அவர்களை. நல்லாயிருக்கும் படம் வந்து.
படம் பேர் வந்து வானவில்.
ஆ வானவில் தான் அது. அவங்க தங்கச்சி கூட எக்ஸாமில் பாஸ் ஃபெயில் ஆயிடுச்சு நினச்சிக்கின்னு விழுந்துரும் மலையிலேருந்து. நல்லா செமையாக இருக்குங்க படம். கோட் லவ் டுடே, டிராகன் போன்ற மெகா வெற்றி படங்களை தயாரித்த A G S entertainment Kalpathi S Aghoram, Kalpathi L Ganesh, Kalpathi L Suresh ஆகியோர் புதிய படத்தை தயாரிக்கின்றனர். படத்திற்கு தற்காலிகமாக ஏஜிஎஸ் டுவெண்ட்டி எயிட் என்று, அதாவது இருபத்தெட்டு என்று பெயரிடப்பட்டுள்ளது. படத்தில் அர்ஜுன் அபிராமி அவர்கள், அர்ஜுன் அவர்கள், பிரீத்தி அவர்கள், முகுந்தன் அவர்கள், ஜான் கொக்கேயன் அவர்கள், திலீபன் அவர்கள், பவன் அவர்கள், அர்ஜுன் அவர்கள், சிதம்பரம் விவேக், பிரசன்னா, பாலா, ஹுசேன் உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். பிரதீப் ரங்கநாதிடம் உதவி இயக்குநராக இருந்த சுபாஷ் கே ராஜ் படத்தை இயக்குகிறார். கேஜிஎஃப் படத்தின் இசையமைப்பாளர் ரவி பஸ்ரூர் இந்த படத்தின் மூலம் தமிழ் திரையுலகின் இசையமைப்பாளராக அறிமுகமாகிறார். குடும்பத்துடன் பலதரப்பட்ட இந்த படத்தின் ரசிக்கும் வகையில் உருவாக உள்ள படப்பிடிப்பு தீவிரமாக நடைபெற இருக்கிறது. அர்ஜுன் அவர்களும் அபிராமி அவர்களும் ரெண்டாயிரம் ஆண்டு வெளியான வானவில் படத்தில் இணைந்து நடித்திருக்கின்றனர். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வெளியான இந்த படத்தின் இருவரும் இணைந்துள்ளனர். அடுத்த படம் பாருங்க, ஜெயிலர் டூ படத்தில் மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள்.
எத்தனை பேர் இருக்காங்க?
நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ரஜினி அவர்கள் நடிப்பில் வெளியான படம் ஜெயிலர் படத்தில் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், வசந்த் ரவி அவர்கள், சிவராஜ் குமார் அவர்கள், மோகன்லால் அவர்கள் உள்பட பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்கிறது. படம் திரைக்கு வந்து பெரிய வெற்றியை பெற்றது. படத்தின் இரண்டாம் பாகம் ஜெயிலர் டூ என்ற பெயரில் உருவாகியிருக்கிறது. படத்தில் ரஜினி அவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகள் சமீபத்தில் கேரளா மற்றும் பல்வேறு பகுதிகளில் படமாக்கப்பட்டு உள்ளது. இரண்டாம் பாகத்திலும் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் நடித்துள்ளார். இது மட்டுமின்றி சிறப்பு தோற்றத்தில் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகரான பாலகிருஷ்ணா அவர்கள், கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அவர்கள் ஆகியோரும் நடிக்கின்றனர். இந்நிலையில் பாலிவுட் திரையுலகில் முன்னணி நடிகரான மிதுன் சக்கரவர்த்தியும் இதில் நடித்திருக்கிறார். தகவல் வெளியாகி இருக்கிறது. படப்பிடிப்பில் மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் அடுத்த வாரம் இணைய இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்தது பாருங்க, அமிதாப் பச்சன் அவர்கள். வெள்ளத்தில் மூழ்கிய அமிதாப் பச்சன் பங்களா. மும்பையில் சில தினங்களாக கடுமையான மழை பெய்து வருகிறது. இதைத் தொடர்ந்து மும்பையில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. மழை வெள்ளத்தால் பிரபலங்கள் வரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாலிவுட் திரையுலகில் ஜூகு பகுதியில் அமைந்துள்ள அமிதாப் பச்சன் அவர்கள் வீட்டிலும் வெள்ளம் புகுந்துள்ளது. இந்த காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதுபோன்று நடிகர் அஜய் தேவ்கன், கஜோல் உள்பட்ட பிரபலங்கள் பலரது வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. அமிதாப் பச்சன் அவர்கள் வீட்டில் தேங்கியுள்ள மழை வெள்ளத்தை வீடியோ காட்சிகளை சமூக வலைதளத்தில் ஒருவர் வெளியிட்டுள்ளார். வீடியோ காட்சிகளோடு அவர் வெளியிட்டுள்ள பதிவில், எங்களிடம் எவ்வளோ பணம் இருந்தாலும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புடையவராக இருந்தாலும் மும்பை மழையில் இருந்து யாரும் தப்ப முடியாத அம்பானி அவர்கள் அல்ல அல்லது அமிதாப் பச்சனுக்கு கூட இதற்கு விதிவிலக்கல்ல என பதவி அதாவது பதிவிட்டுள்ளார். அதாவது ஏழை மக்களுக்கும் அதுதான், கோடிக்கணக்கான கோடியில வசிக்கிறவங்களுக்கும் அதுதான், பங்களாவில் வசிக்கிறவங்களுக்கும் அதுதான். இந்த மழைன்னு வந்துட்டா எல்லாமே ஒன்று தான். ஏழைன்னு இல்லை, பணக்காரங்க இல்லை, பங்களான்னு இல்லைங்க, எல்லாமே ஒன்று தான். ஆனால் பாவம் வயசானவர், ஏதோ மக்கள் உதவி பண்ணி, அவர் உதவினா பண உதவி வேணாம், இந்த சிறு சீரமைக்கும் பணியை வந்து செய் செய்யணும் அவங்களுக்கு. அசோக் செல்வன் அவர்களுக்கு ஜோடியான Nimisha Sajayan. Good night, lover, tourist family போன்ற வெற்றி படங்களை தயாரித்து மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் நிறுவனம் அடுத்ததாக வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்துடன் இணைந்து புதிய படத்தை தயாரிக்கிறது. படத்தில் கதாநாயகனாக அசோக் செல்வனும் கதாநாயகியாக நிமிஷா சஜயனும் நடிக்க இருக்கின்றனர். அறிமுக இயக்குனர் மணிகண்டன் ஆனந்தன் இயக்கும் இந்த படத்தின் பூஜை நேற்று நடந்தது. விழாவில் சசிகுமார், இயக்குனர் சரவணன் உள்பட பலர் பங்கேற்றனர். படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் தொடங்கி ஒரு கட்டமாக நடத்தி முடிக்க திட்டமிட்டுள்ளது. அனைத்து தரப்பினரும் ரசிக்கும் வகையில் கமர்ஷியல் படமாக உருவாக இருக்கும் இந்த படத்தில் திபு நினன் தாமஸ் இசையமைக்கிறார். படத்தில் நடிக்க இருக்கும் மற்ற நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் பற்றிய விவரங்கள் விரைவில் அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கிறது. இதை பாருங்க. அடுத்தது
சொல்லுங்கண்ணா.
கணவன் மனைவி உறவு சிக்கலை மையப்படுத்தி உருவான கதை. அறிமுக இயக்குனர் சரிஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் மதர். படத்தில் சரிஷ் கதாநாயகனும் அர்த்திகா கதாநாயகியாகவும் மற்றும் தம்பி ராமையா புதுமையான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். வின்சென்ட் செல்வா திரைக்கதையில் உருவான இந்த படத்தின் மொத்த படப்பிடிப்பும் கொடைக்கானல் பகுதியில் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நவீன காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு சிக்கலானது. சிறு சந்தேகம் நல்ல உறவையும் கெடுத்துவிடும். இந்த கால தம்பதிகளின் உறவு சிக்கலை மையப்படுத்தி கமர்ஷியல் படமாக இந்த படம் உருவாகியுள்ளது. படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் வருகிற செப்டம்பர் மாதம் உலகமெங்கும் படத்திரைக்கு வர இருக்கிறது. ரேஷ்மா கே படத்தை தயாரித்துள்ளார். இத்துடன் இந்த சினிமா செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறு ஒரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.